அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ள பகவான் பாலராமரின் புகைப்படம் வெளியாகி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. இந்த நிலையில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று ராமர் கோவில் கருவறையில் குழந்தை ராமர் சிலை நிறுவப்பட்டது. அயோத்தி ராமர் கோவிலில் கருவறைக்குள் வைப்பதற்காக கர்நாடக மாநிலம் மைசூரைச் சேர்ந்த சிற்பி அருண் யோகி வடிவமைத்த 200 கிலோ எடையிலான பாலராமர் சிலை லாரி மூலம் நேற்று முன்தினம் இரவு அயோத்திக்கு கொண்டு செல்லப்பட்டது. நேற்று காலை அந்த சிலை கிரேன் மூலம் கோவில் கருவறையில் வைக்கப்பட்டது. அப்போது வேத மந்திரங்கள் ஒலிக்கப்பட்டன. மேலும் ராமர் சிலைக்கு சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டன. இதனிடையே கருவறைக்குள் வைக்கப்பட்ட பாலராமரின் முதல் புகைப்படம் வெளியாகியிருக்கிறது. 51 இன்ச் கொண்ட சிலையின் முகம் துணியால் மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகைப்படம் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஜனவரி 22ஆம் தேதி பாலராமரின் சிலைக்கு பூஜை செய்யப்பட்டு குழந்தை ராமர் சிலையின் கண் திறக்கப்படும். காலை பூஜை முடிந்த பின்னர் மதியம் 12:20 மணிக்கு மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிரதமர் மோடியால் ராமரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆரத்தி வழங்கப்பட உள்ளது. அதன் பிறகு கோவில் பக்தர்களுக்காக திறக்கப்படும். இந்த நிலையில் அயோத்தியில் ஸ்ரீராமரின் குழந்தை வடிவ சிலையை தரிசிக்க பக்தர்கள் காத்திருக்கின்றனர்.